Meenakshi Faculty of Yoga Science and Therapy, BSc and MSc Yoga, apply now.
Minnambalam நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய டிஜிட்டல் திண்ணையில் நம்ம என்ன அப்டேட் பார்க்க போகிறோம்னா, மோடியோட தமிழக விசிட் ரொம்ப எதிர்பார்ப்பாக இருந்துச்சு. அப்படி எதிர்பார்த்து காத்திருந்தவங்களுக்கு அந்த எதிர்பார்ப்பு பூர்த்தி ஆனுச்சா அப்படிங்கிற ஒரு அப்டேட் தான். பிரதமர் மோடியோட 2 நாள் தமிழக பயணம் அதிமுக பாஜக கூட்டணியை வலுப்படுத்துகிற வகையில் திட்டமிடப்பட்டிருக்கிறதா நம்ம ஏற்கனவே மின்னம்பலத்தில் எழுதியிருந்தோம். ஆனால் அப்படி எதுவுமே நடக்காமல் போனதில் எடப்பாடி பழனிசாமி தரப்பு தான் இப்போ ரொம்பவே அப்செட் ஆகியிருக்கான். சரி, என்னதான் நடந்துச்சா அப்படின்னு விசாரிக்கிறப்போ, தமிழக நிலவரம் தொடர்பாக அமித்ஷாவோட டீம் கொடுத்த அந்த சர்வேயில் திமுக கூட்டணிக்கு 140 இடங்களும் அதிமுக அணிக்கு 90 இடங்களும் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு அந்த சர்வேல சொல்லப்பட்டிருந்துச்சு. இதை வச்சு தான் தமிழக வருகையப்போ எடப்பாடி பழனிசாமியை தனியாக மீட் பண்ணி கூட்டணியை வலுப்படுத்துறது தொடர்பாக ஆலோசனை நடத்த போறாரு பிரதமர் மோடி அப்படின்னு முதல்ல சொல்லப்பட்டுச்சு. இதனால எடப்பாடி பழனிசாமி தரப்பும் ரொம்பவே உற்சாகமாகி மோடி கிட்ட என்னென்ன மாதிரியான விஷயங்களை எல்லாம் பேசலாம் அப்படின்னு ஒரு டிஸ்கஷனை நடத்தினாங்க. மோடியை தனியாக மீட் பண்ணி பேசுகிறப்ப தமிழகத்தில் இப்போ இருக்கிற அரசியல் நிலவரம், ops அணியை ஏன் அதிமுகவில் சேர்க்கவே முடியாது, அதிமுக பாஜக கூட்டணியில் எந்தெந்த கட்சிகள்லாம் இருந்தால் கூட்டணி இன்னும் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்கும் அப்படிங்கிறது சம்மந்தமாக நிறைய டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணுறதுக்காக எடப்பாடி பழனிசாமி தரப்பு ரொம்பவே தயாராக இருந்துச்சான். அதிமுகவோட kp Munusamy, Natham Viswanathan, sp Velumani இவங்க கூடலாம் இது பற்றி எடப்பாடி பழனிசாமி ரொம்ப தீவிரமான ஒரு டிஸ்கஷன்லாம் நடத்தியிருந்தார். திருச்சி மேரியட் ஹோட்டலில் ஜூலை 26ஆம் தேதி இரவு இல்லைன்னா ஜூலை 27ஆம் தேதி அன்னைக்கு காலையில் ஏதாவது ஒரு நேரம் ஒதுக்கி எடப்பாடியை தனியாக மீட் பண்ணி பிரதமர் மோடி பேசுவார் அப்படின்னு ரொம்ப எதிர்பார்ப்போட காத்திருந்தாங்க. ஆனால் எல்லாமே அப்படியே தலைகீழாக மாறிடுச்சு. தமிழகத்தில் ஜூலை 26ஆம் தேதி அன்னைக்கு இரவு தூத்துக்குடி விமான நிலையத்தில் தொடங்கி ஜூலை 27ஆம் தேதி திருச்சி விமான நிலையத்தில் வழி அனுப்புகிற வரைக்கும் பிரதமர் மோடி மொத்தம் 13 இடங்களில் முக்கியமான பிரமுகர்களை சந்திக்கிறதுக்கு அனுமதிக்கப்பட்டிருந்துச்சு. தமிழ்நாடு அமைச்சர்கள் knnehru, Thangam Thennarasu, S S Sivasankar, Geetha Jeevan, Anitha Radhakrishnan, TRB Raja மற்றும் அதிகாரிகள்னு அரசு தரப்புல 20 பேர் கொண்ட பட்டியல் தனியாக கொடுக்கப்பட்டிருந்துச்சு. இது மட்டும் இல்லாம பாஜகவோட பிரமுகர்கள் அதிமுகவோட தளவாய் சுந்தரம், கடம்பூர் ராஜு, தாமரை ராஜேந்திரன், பாஜக கூட்டணி தலைவர்களான AC Shanmugam, GK Vasan உள்ளிட்ட 216 பேர்களை கொண்ட இன்னொரு லிஸ்ட்டும் கொடுக்கப்பட்டிருந்துச்சு. இந்த 216 பேர் பட்டியலில் எடப்பாடி பழனிசாமி, kp Munusamy, Natham Viswanathan மற்றும் sp velumani இவங்களோட பெயர்கள் அதில் லிஸ்ட்ல இல்லை. இதனால எப்படியும் பிரதமர் மோடி திருச்சி ஹோட்டலில் தன்னை மீட் பண்ணி சந்திச்சு பேசுவார் அப்படின்னு ஒரு பெரிய நம்பிக்கையோட காத்திருந்துச்சு எடப்பாடி தரப்பு. வெளியூர்ல இருந்த sp velumani இவங்கெல்லாம் கூட திருச்சிக்கு வந்து முகாமிட்டு இதுக்காக வெயிட் பண்ணி காத்துட்டு இருந்தாங்க.
தூத்துக்குடியில் ஏற்கனவே திட்டமிட்டபடி பிரதமர் மோடியை அமைச்சர்கள் பிரமுகர்கள்லாம் சந்திச்சாங்க. தூத்துக்குடி நிகழ்ச்சி முடிஞ்ச நிலையில திடீர்னு edapadipalaniswamy தரப்புக்கு திருச்சி விமான நிலையத்திலேருந்து மோடியை வரவேற்கிறதுக்காக இன்வைட் பண்ணப்பட்டிருந்துச்சு. இதனால விமான நிலையத்தில் தன்னை மோடி சந்திக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு அப்படிங்கிற ஒரு பெரிய எதிர்பார்ப்போட எடப்பாடி பழனிசாமியும் அதிமுக தலைவர்களும் ரொம்ப வேகமாக அதுக்காக போனாங்க. ஆனால் திருச்சி விமான நிலையத்தில் நடந்த சம்பவமே வேற. சரி, எடப்பாடிக்கு இப்படி நடந்துருச்சு. ops அப்படி கெஞ்சியும் சென்டிமெண்டலாக அந்த கடிதம்லாம் எழுதியும் அவரையும் மீட் பண்ணுறதுக்கு டைம் கொடுக்கலையே, இது என்ன கதையா அப்படின்னு விசாரிக்கிறப்ப தான் மோடியை எப்படியாவது மீட் பண்ணிடணும் அப்படிங்கிறதுல ops ரொம்பவே தீவிரம் காட்டினாராம். இதுக்காக ஆடிட்டர் குருமூர்த்தி, அண்ணாமலை இவங்கள்ட்டையும் ops பேசியிருக்கிறாரு. அவங்க கொடுத்த ஐடியாவில் தான் தூத்துக்குடி விமான நிலையத்தில் உங்களை இன்வைட் பண்ணுறதுக்கும் வழி அனுப்புறதுக்கும் எனக்கு அனுமதி கிடைச்சாக்கா அது ஒரு தனி மரியாதை, அந்த மரியாதை தாண்டி அது எனக்கு ஒரு பாக்கியம் அப்படின்னு சொல்லி மோடிக்கு ஒரு கடிதம் அனுப்புனார் ops. ஓபிஎஸோட இந்த கடிதம் கேலிக்குரியதாக மட்டும் இல்லை, அவரோட நெருங்கிய சகாக்களான மனோஜ் பாண்டியன், வைத்தியலிங்கம், பண்ருட்டி ராமச்சந்திரன் இவங்களையும் ரொம்பவே கொந்தளிக்க வச்சிருச்சான். அத்தனை பேரும் ஒரு சேர ops மேலே செம்ம காண்டா இருக்கிறாங்களாம். இது பற்றி கேட்டாக்கா மோடிக்கு கடிதம் அனுப்ப சொன்னால் ஏதோ ஜெயலலிதா அம்மையாருக்கு அனுப்பி வைக்கிற மாதிரி ஓவராக இறங்கி போய் ops இப்படி ஒரு கடிதத்தை எழுதியிருக்கிறது எப்படி எங்களால் சகிச்சுக்க முடியும் அப்படின்னு டென்ஷனோட சொல்கிறாங்களாம். ஓபிஎஸோட இந்த சரணாகதி கடிதமும் ஒர்க் அவுட் ஆகாமல் போனதுனால பாஜகவை நம்பி நட்ட நடுத்தெருவில் புலம்ப தான் வேண்டியிருக்கு அப்படின்னு ரொம்ப கோபமாக சொல்கிறாங்க அவங்களோட சகாக்கள்லாம். அதோட ops அணி திருச்சியில் நடத்த இருந்த அந்த மாநாட்டையே இதனால கேன்சலே பண்ணிட்டாங்களாம். இப்படி ops ஃபெயில் ஆகி போனதுனால நடிகர் விஜயோட தாவேக்கோவோட கூட்டணி வைக்கலாம் அப்படின்னு ரொம்ப வெளிப்படையாகவே பண்ருட்டி ராமச்சந்திரன் பேசியிருக்காரு. பண்ருட்டி ராமச்சந்திரன் இப்படி ஒரு ஐடியா கொடுக்கலாம், ஆனால் இவங்க கொடுத்த ஐடியாவுக்கு விஜயோட தவெக தரப்பு என்ன நினைக்குதா அப்படின்னு தெரியும் இல்லையா? அதை பற்றி நம்மளும் விசாரித்தோம். இது பற்றி தவெக வட்டாரங்களை நம்ம பேசினப்போ பாஜக கூட்டணியிலேருந்து edapadipalaniswamy எப்படியும் விலகிடுவாரு அப்படின்னு நினைக்கிறோம். தவெக தான் அவருக்கு இருக்கிற ஒரே சாய்ஸ். நிலைமை அப்படி இருக்கிறப்போ அதுக்கு முட்டுக்கட்ட போகிறது மாதிரி ஓபிஎஸோட நாங்கள் ஏன் பேச்சுவார்த்தை நடத்தணும்? அப்படி பேச்சுவார்த்தை நடத்தினா eps கோவப்படுவார் இல்லையா? அது எங்களுக்கு தெரியாதா? அதனால தான் நாங்கள் கொஞ்சம் சைலண்டாக இருக்கோம் அப்படிங்கிறாங்க. பாஜகவை நம்பின அதிமுகவோட ரெண்டு தலைவர்களான எடப்பாடி பழனிசாமியும் ஓ பன்னீர்செல்வமும் என்ன கதியில் நிற்கிறாங்க பாருங்க அப்படின்னு திமுக கூட்டணி தலைவர்கள் ரொம்ப கமுக்கமாக சிரிக்கிறாங்க. ஆனால் பாஜகவுக்கு இதனால ஒரு பெரிய பதிலடி தருவோம் அப்படின்னு எடப்பாடி டிசைட் பண்ணிட்டா அப்போ தெரியும் அந்த சிவனோட ஆட்டம் அப்படின்னு ஒரு புதிரை போடுறாங்க அதிமுகவோட சீனியர்கள். அதோட இன்னொரு குமுறலும் எடப்பாடி தரப்புலேருந்து கொட்டப்பட்டு இருக்கு. அது என்னவான்னு விசாரிச்சப்பதான் மோடியோட நிகழ்ச்சியில் மேடையில் சட்டமன்ற உறுப்பினரும் தமிழக பாஜக தலைவருமான நயினார் நாகேந்திரனுக்கு ஒரு சீட்டு ஒதுக்கப்பட்டு அந்த சீட்டில் அமர வைக்கப்பட்டிருக்கார். அப்படி நயினார் நாகேந்திரனை உட்கார வைக்கிறப்போ அதிமுக பாஜக கூட்டணியோட முதல்வர் வேட்பாளர் அப்படிங்கிற அடிப்படையிலேயாவது சட்டமன்ற எதிர்க்கட்சி தலைவரான தன்னை மேடையில் அமர வச்சிருக்கலாமே, அப்போ இன்னமும் நம்மளை முதல்வர் வேட்பாளராக டெல்லி ஏற்காமல தான் இருக்குதா அப்படின்னு குமுறிக்கிட்டு இருக்கான் எடப்பாடி தரப்பு. திருச்சி ஏர்போர்ட்டில் அமைச்சர்கள் knnehru, Thangam Thennarasu, மதிமுக துரை வைகோ எம்பி இவங்களை தொடர்ந்து Edappadi Palaniswami, KP Munusamy, SP Velumani இவங்கெல்லாம் மோடியை இன்வைட் பண்ணாங்க. மோடியும் ரொம்ப சிரிச்ச முகத்தோடையே எடப்பாடியோட அந்த வெல்கமை ஏற்றுக்கிட்டார். அதனால அவரோட முகத்திலையும் அப்படி ஒரு சிரிப்பு வெளிப்பட்டுச்சு. பிரதமர் மோடி யூஸ்வலாகவே இந்த மாதிரியான வரவேற்புகளில் ஒரு 5 செகண்ட் to 10 seconds மட்டும்தான், அதாவது அந்த ஃபோட்டோ எடுக்கக்கூடிய அந்த டைமை மட்டும்தான் ஒதுக்குவார். அந்த செகண்ட்ஸ்குள்ளார அந்த தோளில் கை போடுறது, இறுக்கமாக கையை பிடிச்சிக்கிறது, இந்த மாதிரி சம்பவங்கள்லாம் நடக்கும். அப்படிதான் edapadipalaniswamy உள்ளிட்ட அதிமுகவினருக்கும் அந்த ஒரு சில வினாடிகள் தான் ஒதுக்கப்பட்டுச்சு. இதுக்கப்புறமா திருச்சி விமான நிலையத்திலையும் தனியாக மோடியை சந்திக்கிறதுக்கு நேரம் கொடுக்கப்படல. திருச்சி ஹோட்டல்லையும் மோடியுடனான இந்த எடப்பாடி சந்திப்பு அப்படிங்கிறது எங்கேயுமே உறுதியாகலை. இப்படி ஒரு பெரிய நம்பிக்கையோட எதிர்பார்த்து என்னெல்லாம் பேசுறது அப்படின்னு ரொம்ப ரெடியாக இருந்தோம். ஏசி சண்முகம், GK Vasan போல நம்மளையும் 10ஓட 11 அப்படிங்கிற கணக்கில் டெல்லி சேர்த்துருச்சோ அப்படின்னு ரொம்பவே அப்செட் ஆயிட்டாராம் எடப்பாடி பழனிசாமி. டெல்லி இப்படி செய்யும் அப்படின்னு நினைச்சு கூட பார்க்கலையே அப்படின்னு எடப்பாடியோட இருந்த அதிமுக தலைகளும் தங்களோட ஆதங்கத்தை கொட்டி குமுறிட்டாங்களாம். இதைத்தான் மெல்லவும் முடியாமல் விழுங்கவும் முடியாமல் திருச்சி ஏர்போர்ட்டில் செய்தியாளர்களுக்கு கொடுத்த பேட்டியில் மோடியை நாங்கள் மீட் பண்ணோம், சிறப்பான முறையில் நாங்கள் அவரை இன்வைட் பண்ணோம், அவரும் எங்களுக்கு ஒரு நல்ல சிறப்பான மரியாதையை கொடுத்தாரு அப்படின்னு பூசி மொழிகிருந்தார் எடப்பாடி. எடப்பாடியை இப்படி அப்செட் பண்ணுறதுக்கு ஏதாவது ஒரு ரீசன் இருக்கணுமே, எதுவும் ரீசன் இல்லாமல் மோடி இப்படிலாம் பண்ண மாட்டாரே அப்படின்னு இது சம்பந்தமாக விசாரிக்கிறப்ப தான் டெல்லியில் இந்த முடிவு எடுக்கப்பட்டதுக்கு காரணங்கள் நிறைய இருக்கா. அதில் இப்போதைக்கு எடப்பாடி பழனிசாமியை கொஞ்சம் விட்டு பிடிப்போம் அப்படிங்கிற அந்த அணுகுமுறை தான் முக்கியமான காரணமாக. சரி, அப்படி என்னதான் எடப்பாடி பண்ணிட்டாராம் அப்படின்னு விசாரிக்கிறப்போ எடப்பாடி பழனிசாமியோட இப்போ ரீசெண்டான அந்த மேடை பேச்சுகள்லாம், குறிப்பாக ஆட்சியில் பாஜகவுக்கு பங்கு தர அதிமுக ஒன்றும் ஏமாளியெல்லாம் கிடையாது, தமிழ்நாட்டில் கூட்டணி ஆட்சி கிடையாது, அதிமுக தனிப்பெரும்பான்மை பலத்தோட ஆட்சி அமைக்கும், கூட்டணியில் பிரம்மாண்டமான கட்சி இணைய போகுது அப்படிங்கிற இந்த பேச்சுகள்லாம் டெல்லிக்கு சுத்தமாக பிடிக்கலையாம். அதோட எடப்பாடி மேலே ஒரு ரொம்ப தீவிரமான ஒரு டவுட்டும் டெல்லிக்கு கண்டினியூ ஆகிட்டு இருக்கு. அப்படி என்ன எடப்பாடி மேலே ஒரு டவுட்டு அப்படின்னு விசாரிச்சப்பதான் பாஜகவோட இப்போதைக்கு கூட்டணி வச்சிருந்தாலும் தேர்தலுக்கு முன்னாடியே பாஜகவை கழட்டி விட்டுட்டு நடிகர் விஜய் கூட தவெகவோட அதிமுக கூட்டணி வைக்கும் அப்படிங்கிற அந்த டவுட் தானா. இப்படியான காரணங்கள்னால்தான் இப்போதைக்கு எடப்பாடி பழனிசாமியை அப்படியே போகிற போக்கில் டீல் பண்ணிடுவோம், அதுக்கப்புறமா பின்னாடி கொஞ்சம் ஸ்ட்ராங்காக டீல் பண்ணுவோம் அப்படின்னு முடிவு எடுக்கப்பட்டிருக்கான். இதனால தான் எடப்பாடியை மோடி மீட் பண்ணலையா.
Meenakshi Faculty of Yoga Science and Therapy, BSc and MSc Yoga, apply now.
Minnambalam.com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.